Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஜவ்வரிசியை வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பண்ண போகிறோம். இந்த ஜவ்வரிசி பார்த்திங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதுவும் மாவு ஜவ்வரிசியில் தான் இந்த ஸ்வீட் பண்ண முடியும். வாங்க எப்படி பண்ண வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஜவ்வரிசியை பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி ஒரு 2லேருந்து 3 தடவை நல்லா கழுவிட்டு சுத்தமாக பார்த்திங்கன்னா தண்ணியே இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கக்கூடிய சுடுதண்ணியை பார்த்திங்கன்னா சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவு ஜவ்வரிசிக்கு ஒரு டம்ளர்லேருந்து ஒரு 3/4 டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. கை பொறுக்கிற அளவு சூடு இருக்கணும் தண்ணி. ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா அரை மணி நேரம் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அது அரை மணி நேரம் ஊறுறதுக்குள்ளே நம்ம ப்ராடக்ட் பற்றி பார்த்துட்டு வந்துடலாம். 33 சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு, வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்களாக ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரியுது வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. நான் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். அரை மணி நேரம் நல்லா தண்ணியே இல்லாமல் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். நம்ம ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே ஸ்டஃபிங்க்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு பத்த அளவு தேங்காய் பார்த்திங்கன்னா தண்ணியே சேர்க்காம மிக்சர் ஜாரில் கொஞ்சம் பூ போல் துருவி எடுத்துக்கிறேன். இது ஸ்வீட்டுக்கு பார்த்திங்கன்னா நான் 2 ஸ்பூன் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் நாட்டு சக்கரைக்கு பதிலாக சக்கரை கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் தூளும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம அரை மணி நேரம் ஊற வச்ச ஜவ்வரிசியை பார்த்திங்கன்னா கைட்டே நல்லா மாவு மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சிட்டு ஒரு சின்ன எலும்புச்சம்பளம் சைஸ் பார்த்திங்கன்னா மீடியம் சைஸ் அளவு எலும்புச்சம்பளம் சைஸு நம்ம ஜவ்வரிசி எடுத்துகிட்டு உள்ளங்கையில் பார்த்திங்கன்னா தண்ணியை நனைச்சிட்டு அந்த உருண்டையை கையில் வச்சுட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா சுற்றிலும் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளாட்டாக நம்ம தட்டி கொடுத்துக்கலாம். நல்லா தட்டினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ண பூரணத்தை உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா பூரணத்தை உள்ளே வச்சுட்டு இப்போ தண்ணியை தொட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே மூடிக்கலாங்க. நம்ம பூரண கொழுக்கட்டைக்கு எந்த மாதிரி ரெடி பண்ணவோம் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் வளவளப்பாக இருக்கும் இந்த ஜவ்வரிசி. அதனால் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூரணம் உள்ளே வச்சு நம்ம மூடும்போது கொஞ்சம் வளவளப்பு தன்மையோட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் தண்ணியை தொட்டு தொட்டு இந்த மாதிரி உருண்டை மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் எல்லா உருண்டையுமே நல்லா உருட்டி எடுத்துக்கிறேன். மீடியம் சைஸ் அளவு பார்த்திங்கன்னா 8 உருண்டை எனக்கு கிடச்சிது ஒரு டம்ளர் அளவு ஜவ்வரிசிக்கு. நீங்கள் இதை விட சின்ன உருண்டையாக கூட செஞ்சுக்கலாம், இல்லை இதை விட பெரிய உருண்டையாக கூட நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம், உங்கள் விருப்பம் தான். நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம இட்லி பானையில் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ண ஸ்வீட்டை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா ஜவ்வரிசி கொஞ்சம் வேகணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 8லேருந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா போதும். நல்லா கண்ணாடியாக இருந்துச்சுன்னா நல்லா ஜவ்வரிசி வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ எல்லா ஜவ்வரிசி உருண்டையும் பார்த்திங்கன்னா இட்லி பாத்திரத்தில் வச்சாச்சு. இப்போ மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க.
நல்லா கண்ணாடியாக பார்த்திங்கன்னா நல்லா ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த சூட்டோடு பார்த்திங்கன்னா நம்ம ஜவ்வரிசி உருண்டையை நம்ம எடுக்க முடியாது. சூடோடு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா உடஞ்சிடும். நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆற விட்டு நல்லா தண்ணி தெளிச்சிட்டு எடுத்திங்கன்னா போதுங்க. நல்லா ஆறி இருக்கணும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா உடையாமல் வந்துடும். இதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா ஜவ்வரிசி உருண்டையும் நம்ம எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இந்த ஜவ்வரிசி உருண்டை இப்படியே சாப்பிட்றதுக்கு உள்ள பூர்ணத்தோடு சாப்பிட்றதுக்கு நல்லா ஸ்வீட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இதை விட இன்னும் டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னா நீங்கள் தேங்காய் பாலோ இல்லைன்னா பாக்கெட் பாலோ பார்த்திங்கன்னா காய்ச்சி ஆற வச்ச பாலில் தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்திருந்த பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி உருண்டை, நம்ம வேக வச்சு எடுத்திருந்த ஜவ்வரிசி உருண்டையை இந்த பாலில் சேர்த்துட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாங்க. இதை நீங்கள் வந்து அப்படியே வெது வெதுப்பான சூட்டோட கூட சாப்பிட்லாம். இந்த சம்மர் டைமுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நல்லா குளு குளுன்னு கூலிங்காக கூட நீங்கள் சாப்பிட்லாங்க. நல்லா வயிற்றுப்புண் வாய்ப்புண்ணுக்கு சூப்பராக பார்த்திங்கன்னா அருமருந்தான தேங்காய் பால் ஜவ்வரிசி உருண்டை சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இந்த வெயில் டைமில் இந்த மாதிரி ஹெல்த்தியான தேங்காய் பால் ஜவ்வரிசி உருண்டையை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தாலும் உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.